பண்ணி நாசமாக்க உருவாக்கப்பட்ட கேம் இதில் உள்ள விஷயத்தை பாருங்க இந்த பப்ஜியில ஒரு ஒரு கற்பனை உலகத்துக்கு நம்மளை கொண்டு போறாங்க ஒரு இமேஜினேஷன் ஒன்றை உருவாக்குது அதான் ஃப்ரீ ஃப்ரீஃபையர்ங்கிற விளையாட்டோ பப்ஜி விளையாட்டுங்கிறதோ ஒரு கற்பனை உலகத்துக்கு உங்களை கொண்டு போகும் கற்பனை உலகத்துல ஒருத்தன் இருந்தால் அதை சொல்ற ஓட்டிசம் ஒரு மனநோய் ஒரு ஒரு வகையான சின்ன குழந்தைகளுக்கு ஓட்டிசம் அப்படிம்பாங்க ஆர்டிஹெச்டி அம்பாங்க இது வந்து ஆர்டிஹெச்ங்கிறது ஒரு அவங்க கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க வேறு ஒரு வேர்ல்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க தனியா பேசுவாங்க வேறு ஒன்று பார்த்துட்டு இருப்பாங்க கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க இது பிரச்சனைக்குரியது இது நல்லா இருந்த பிள்ளைகளை திரும்ப ஓட்டிசத்துக்கு மாத்துறது தான் இந்த கேம் அவங்க கட் பண்ண உலகத்துக்குள்ளே போகிறாங்க வேறு ஒரு வேர்ல்டு அதில் உள்ள சீட்டு அதில் உள்ள ஒரு கதாபாத்திரம் நான் டே டே என்ன சுட்டுட்டான்டா ஹெல்ப் பண்ணிடாங்க நீ நல்லா தான் நடா இருக்க பெஸ்டை பண்ணிடாங்குறான் கழுத்துறை டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு பொடியன் வந்து கோமா குப்பை அப்படியே மௌத்தாப்பிட்டான் காரணம் என்னென்னா ஃப்ரீ ஃபயரில் அவரை சுட்டு போட்டான ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவருக்கு ஃப்ரெஷ் ஆயிடுச்சு செய்யலர் செத்திட்டார் செத்தோம்னா நான் உண்மையாக செத்ததாக ஃபீல் பண்ணி அப்படியே கோமாவில் இருந்துட்டான் கோமாவுல இருந்து கொஞ்ச நாள் இருந்துவிட்டேன் அவன் மூத்தாயிட்டேன் பெட்டி குலா இருந்து பெட்டிகோலா ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்னே கோல் வந்துச்சு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பேஷண்ட்டு பேரண்ட்ஸ் வந்து என்ன கோல் பண்ணுறாங்க அசரத் அல்லாஹ் ஆக நீங்கள் கொஞ்சம் வந்து எங்களோட பிள்ளையை கொஞ்சம் பாருங்க ஐஸ் கூல் இருக்கு விஷயத்தை சொன்னாங்க என்னன்னா பப்ஜி விளையாடின்னு பப்ஜி விளையாடி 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 ஃபுல் டைம் அதில் செலவு செஞ்சு டைம் போறது விளங்காது அந்த விளையாட்டுல போன அவர் வேற ஒரு உலகத்துல போய் அப்படியே மெய் மறந்து அவர் அவர் மறந்து அப்படியே ட்ரவுசருக்கு யூரின் போறது டொய்லெட் போறது பசி இல்லை அப்படியே எல்லாம் போகுது பசிக்காது ஆனா பசிக்கும் பசியை ஹைப்பத்தலம்ஸ் காட்டாது நம்ம மூளோட ஹைப்பத்தலம்ஸ் தான் பசியை காட்டுறது அந்த ஹைப்பத்தலம்ஸ் அதை காட்டல இது என்னடா ஃபுல்ல சோறுங்களை சோத்த வச்சா திரும்பு பெரிய சம் மூட்டி வச்சு அதையும் இந்திங்கான் கொஞ்சம் வச்சா இதையும் இந்த காணுமாண்டு கட்டா ஓமங்கான் திரும்ப கொண்டை கொடுத்தா திண்டுட்டு போறான் அப்ப அவனுக்கு ஹைப்பத்தலம் வேலையில தாகம் பெருகுதில்லை ஆனா குடுத்தா குடிக்காங்க டாய்லெட் போறது இல்லை யூரின் போறது விளங்குது இல்ல போன பறிஞ்சாலும் வெறும் கை பிடி அண்டுக்கு டிரிக்ஸ் ஆள் அப்செட் ஆயிடுச்சு கோமாவுக்கு போய் அப்படியே ஐசியூல இருந்தான் கொஞ்ச நாளையில அவன் மவுத் ஆயிட்டான் இந்த விளையாட்டு செய்கிற வேலை உங்களுக்கு தெரியும் ஏராவூர்ல வந்து ஏறாவூர் போர்டர்ல ஒரு ஹிந்து பொடியன் ஓலவல் எழுதிட்டு ஏலவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இந்த காலகட்டம் இப்ப ஓலவல் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் பேரண்ட்ஸ் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனம் என்ன தெரியுமா ஓலவலுக்கு படிக்கிறதுக்கு ஆசை விட்டுற ஓ லெவல் எக்ஸாம் ஒழுங்கா படிச்சு எழுத்து போன் வேண்டி தரும் இதை விட அவனை கழுத்து பிடிச்சு கடலை தள்ளலாம் போன் வேண்டி கொடுக்கறத கூட்டிக்கு போய் கடலை அப்படியே விட்டு போட்டு வரலாம் அதுவும் போன் வேண்டி கொடுக்கறதும் சேந்தா பிள்ளைக்கு போனை வேண்டி கொடுக்கற கூப்பிட்டு வச்சு அடிக்கும் அந்த பழுதாக்குறது கை அவ்வளோ நாள் நல்லா படித்தவனை கெடுக்கிறது அந்த பயன்படுத்துது நாம பயன்படுத்தலை உண்மை போனை தானே நாம பயன்படுத்தணும் நிறைய பேர் ஃபோன் அவங்கள பயன்படுத்திட்டு இருக்கு இல்லாட்டி பாத்ரூமுக்கு ஹலோ சத்தம் கேட்குமா பாத்ரூமுக்கு ஹலோ சத்தம் கேட்குமா தலைவாணி கடியில் ஃபோன் இருக்குமா படுக்க கொள்ளையும் அதான் ஒழுங்க அதான் குளிக்க கொள்ளையும் அதான் போன் போன் அதுதான் ஒரு அப்படல் இல்னஸ் அது அப்ப இந்த ஃபோனுங்கிறத வேண்டி கொடுத்துட்டாங்க ஓ லெவல் எழுதிட்டார் ஏ லெவலுக்கு இடையில மூணு மாசம் போய் இவர் ஃபோனில் ஃப்ரீ ஃபயர் அல்லது பப்ஜி இந்த ரெண்டு லோண்ட விளையாடினார் தோத்துட்டார் காலையில் படுத்த உள்ள ஒழும்பில் கதவை தட்டினா திறக்கல்ல தம்பிக்கார பொடியன் ஓட்டை கலட்டி எட்டி பார்த்தா தூக்கில் தோங்குறான் செத்து போயிட்டான் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முந்தின கதை தூக்கில் தோங்கிட்டான் என்ன கேமில் தோத்ததுக்கு அப்போ ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே கொண்டு போகிறதா இந்த ஃப்ரீ ஃபயர் பப்ஜி விளையாட்டு இந்த ஃபோன் பாவனையாலே ஆக பெரிய ஆபத்தான விளையாட மார்க்க ரீதியா இது எப்படி ஹராம் என்றால் மறுமை நாளுல கயாமத்து நாள்ல ஆக பெரிய கடுமையான தண்டனை யாருக்கு இருக்குது என்று ரசோல்லா சொன்னாங்க அஷத் அதாபன் யவுமெல் கயாம கயாமத்து நாளில் கடுமையான தண்டனை யாருக்கு இருக்குது தெரியுமா உங்களுக்கு உருவப்படம் வரைகிறார்களுக்கு உருவப்படம் வரைகிறார்களுக்கு கடும் தண்டனை ஒரு நீண்ட கழுத்துள்ள ஒரு பிராணி நரகத்திலிருந்து வந்து இந்த உருவப்படம் வரைஞ்சாக்கள் சித்திரங்கறினாக்கள் சிலை செஞ்சாக்களை பிடிச்சி தூக்கி நரகிறோம் அது ரங்கே எனக்கு ஆரம்பிக்கும் அவ்வளோ பெரிய பாவம் உருவப்படம் வரை உருவப்படத்தை திருடியில் வரைகிறது தான் கேம் இப்போ கேமில் உள்ளதெல்லாம் உருவப்படம் தானே உண்மையான ஆளா அது திருடியில் வரையப்பட்ட உருவம் அந்த திருடியில் வரையப்பட்ட உருவத்தை நம்மட கையால் நம்மளை இயக்க வைக்கிறான் இந்த கேமில் எவ்வளோ பிளான் பண்ணிக்க அந்த யூதன் நம்மளை கையாலேயே நம்மளை பாவம் செய்ய வைக்கா வளர்த்தாவணும் அலெழுத்துமே வல உழுதுவான் பாவத்துக்கு நீங்கள் துணை போக வேண்டாம் பாவத்துக்கு நீங்கள் துணை போக வேண்டாம் என்று அல்லாஹ் ஹூர்வானில் சொல்றான் அப்ப நாம பாவத்துக்கு துணை போறோம் அந்த உருவப்படத்தை அசைக்கம் எடுத்துக்கிட்டு வர்றோம் ரெண்டாவது அந்த கேம்ல முழுக்க முழுக்க நம்ம என்ன செய்கிறோம் மாட்டோம் அக்களை கொல்லுறோம் கேம் காலத்தால் எழும்பினா கேம்ல குந்தினா மாட்டினா ஹேண்ட் சூரிய மாற்றினா ரைட் சரி குந்தினா உம்மாக்கு கொச்சிக்காய் வேண்ட ஆளும் இல்ல சீனி ஆளும் இல்ல பாப்பாக்கு கடையில போய் நிக்க இல்ல பாப்பா கடையில வேலை ஒரு டீ கொண்டை கொடுக்க வாடே தம்பி பாப்பா வந்துருவார் சமைக்கணும் கொஞ்சம் வேண்டி ஓடி வாடாமி பாப்பாக்கு கண்ணாடி உடஞ்சிருக்கண்டா போன் பாதிக்குது அர்த்தம் ஜன்னல் கண்ணாடிகள் உடஞ்சா நான் கேக்குறேன் எப்படி தெரியும் கண்ணாடி ஒரு நீங்கள் இல்லைன்னு இருப்பீங்க அவர் உடஞ்சிருப்பார் மனநோய் பாவிச்சு மனம் பாதிக்கப்பட்டு மனநோயாளி ஆயிட்டாரா இல்லையாண்டு எப்படி டெஸ்ட் பண்றது தெரியுமா அவர்கிட்ட வந்து போனை பிடுங்கி எடுத்தா வீட்டுல நாலு அஞ்சு சாமன் உடையும் அப்போ மனநோய் ஸ்டார்ட் அப்படிதான் செக் பண்ணி அந்த தான் சீனிக்காண்டு ரத்தத்தில் செக் பண்ணி பார்க்குற மாதிரி வைத்தியம் பிடிச்சிட்டாண்டு போனை படிச்சு எடுத்தாக்கா போன் அப்படி எடுத்தா பைத்தியம் கொடுத்தா சரி சரி கொண்டு அட்மிட் பண்ணணும் ஏன்னா யூரோப்ல வெளிநாட்டுகளில் என்ன செய்யறாங்க போன் பாவனை டோப்போமைன் ஃபாஸ்டிங் சென்டர் என்று ஒரு ரீஹபிலிட்டேஷன் சென்டரை உருவாக்குறாங்க டோப்போமைனுங்கிறது மூலையில சுரக்கிற அந்த ஹோமோன் அந்த ஹோமோன் தான் நாம எடிட் ஆகுறது அந்த அந்த ஹோமோனை சுரக்கமாக்கிறதா போன் இல்லாமல் வைக்கணும் இல்லாமல் உங்களை அந்த ரூம்ல அடைச்சு வைக்கிறது தான் டோப்பா ஃபாஸ்டிங் சென்டர் வெளிநாட்டில் இருக்குது நம்ம நாட்டில் ரீஹபிலிட்டேஷன் சென்டர் ரெண்டு தூள் அடிக்கிறவனுக்கு வச்ச மாதிரி வெளிநாட்டில் போன் பாவிக்கிறனுக்கு வைக்கிறாங்க அங்கேயும் கூட்டிகிட்டு அப்போ அந்த போன் பாவனையாளர்களுக்கு ஸ்ட்ரீட்மெண்ட் என்னண்டா ஹவுஸ் அரஸ்ட்டில் வைக்கிறது கதவை கூட்டி போட்டு வைக்கிறேன் ஆர்டேஜ் பாத்ரூம் இருக்கு அன்னரிக்கு இருக்கா ஒரு மாதத்துக்கு இருந்தால் அந்த வருத்தம் சரியாயிருக்கும் ஃபோன் மட்டும் பாவிச்சிடாதுங்க அவன் அவங்க சொல்கிற உமா பார்க்க எப்படி கிளாஸ் படிக்கணுமோ படிங்க புத்தகத்தில் படிக்க புத்தகத்தில் படிக்க அது டைம் டேபிள் எல்லாம் பாப்பாட போனுக்கு வரும் பாப்பா சொல்லுவார் கோல் பண்ணி மகன் இன்றைக்கு ரெண்டு மணி கிளாஸ் கட்டாம் சரி போதும் தானே பாப்பாட ஃபோனில் வந்தால் காணும் தானே ஃபோனில் மட்டும் நீங்க இறங்கி ஃபோனில் படித்து டிகிரி முடிக்கணும்னு நினைச்சேலண்டா டிகிரி உங்களை முடிச்சு போட்டு பேசிடு அப்போ இந்த ஃப்ரீ ஃபயர் பப்ஜியில் நாம் ஒருத்தனை கொள்றோம் காலத்தால் ஒழுங்கினா அடுத்தவனே சாவடிக்கும் மைண்டு முழுக்க அப்படியே இறுகி போகுது அடி ஒத்து அவனை சுட்டு இவனை என்னத்துக்கு நீ சுட்டான் உங்க வாப்பா கேஷ்னானா உம்மா கேசினண்ணா உனக்கு ஏசினானா உன் மார்க்கத்தை இழுத்து போட்டு மிதிச்சானா என்ன செஞ்சதுக்காக இந்த ஃப்ரீ ஃபயர்ல போய் இந்த போய் அனியானம்மா ஒவ்வொரு நாளும் ஒரு பத்து பதினஞ்சு பேரை சாவாடிக்காயினி பத்து பதினஞ்சு நூத்து கணக்கான அடிச்சு குட்டி பட்டி நொறுக்கிட்டு போயிட்டே இருந்த மைண்டே அப்செட் ஆகி ஒரு கரடுமுரடான மனநிலை ஆகுது நீங்க பாருங்க இப்ப பேஸ்புக்ல எல்லாம் வந்து பதினாலு வயது பையன் தந்தையை அடித்து கொலை என்ன அர்த்தம் மனசு முழுக்க கொலை என்ன செஞ்சா காலத்துல இருந்து மாலை வரைக்கும் இரவு வரைக்கும் அதான் ரெண்டு நாளைக்கு முன்ன வந்தாங்க வீட்டில் இருந்த காசு எண்பதனாயிரம் ரூபாய் காசை எடுத்துட்டேன் எதுக்கு வச்சு பிள்ளை ஹேண்டிகேப் ஒரு ஆச்சரியமா அவன் மேசம்பேலைக்கு போறவன் சின்ன பிள்ளை அவன் தம்பி ஹேண்டிகேப் அந்த ஹேண்டிகேப்புக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக அவன் எழும்பி நடக்க வைக்கிறதுக்காக ஒரு ஒப்ரேஷன் பண்றதுக்கு சேர்த்து வச்சு சீட்டு கட்டி ஒன்று அடுத்தி வச்சு எண்பதனாயிரம் ரூபாய் காசை காண வெறு டாகி வெற ஃபைட் என்ன நடந்த அப்படியே தேடிக்கிட்டு அப்படியே அப்படினா நடிச்சாமம் கதைக்கிற சத்தம்லேயே சக்க எலும்பிக்கு அங்கேனா பெச்சுட்டுக்குள்ள ஃபோன் வச்சுக்கிட்டு கேம் விளையாடுறா போய் பிடிச்சா ஃபோனே இது போனுக்கு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கேமுக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபா அந்த ஒரு லெவலுக்கு போன கேமை விற்பாங்க தெரியும் தானே இல்லையா கேம் விளையாடி விளையாடி அந்த அந்த சூது தான் இது ஃப்ரீ ஃபயர் விளையாட பப்ஜி விளையாடி லெவலுக்கு கொண்டு போய் அவங்க ஃபேஸ்புக்கில் போடுவாங்க லெவல் இத்தனைக்கு போன ஃப்ரீ ஃபயர் ஒன்று இருக்குது ஒரு பப்ஜி ஒன்று இருக்குது எழுபதினாயிரூவா ஒன்பதனாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு கேமை விற்பாங்க அந்த லெவலுக்கு போடுறது போன சில வசதிக்கார பிள்ளைகள் வாப்பா அம்மாவை ஏற்றி ஏமாற்றி காட்சி கொண்டு போய் அதை வேண்டு அதை வேண்டி மறு அதுல இருந்து அவர் கண்டினியூ பண்ற இது ஒரு விளையாட்டு இப்போ என்ன நடந்திக்கண்டா இவருக்கு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கேமை வித்திருக்கான் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம போனை வித்திருக்கான் அந்த கேமுக்கு புரோக்கராக இருந்தவனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்கார் அந்த கேமை எடுத்து இவர் மூணு நாள் விளையாடிட்டு இருக்கக்கூட கேமுக்கு வித்தவன் அந்த பாஸ்வேர்டோட திரும்ப கேம் எடுத்துட்டான் இவர் வேணவர் பாஸ்வேர்டை மாத்தலங்கிட்டா பாஸ்வேர்டு அவனே தெரியும் தானே அவன் கேம் இன்னொரு ஆளுக்கு டக்கு அவன் கேமுக்கு பாஸ்வேர்டை மாற்றி விட்டான் இவருக்கு பிளாக் ஆகிடுச்சு அவன் திரும்ப விற்கான் இது இன்றைக்கு நடக்கக்கூடிய ஒரு மாப்பி அந்த ஃப்ரீ ஃபயர் பப்ஜிங்கிறத ஒரு லெவலுக்கு கொண்டு போய் விற்கிற விற்கிறவன்ட்டு வந்து திரும்ப களைவடுக்கிறேன் ஒரு இடத்துல கேம் இருக்காமடா எனக்கிட்ட வந்து சொல்கிறாங்க நாங்கள் இப்படி தொழிற்செஞ்சு இதை இது பயமாக இருக்கு என்ன தொழில் செஞ்சேன்டா அவங்களும் அந்த ஒன்லைனில் கேம் ஃப்ரீ ஃபயர் வேணு எண்பதனாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபாய்க்கு எங்கே இருக்கணும்னு அங்கே போகிறேன் அங்கே போய் காட்டுங்க லெவல்ல காட்டுங்கிற அவன் பாஸ்வேர்டை அடித்து காட்டக்குள்ள அந்த பாஸ்வேர்டை என்ன செய்ய போக்கெடுக்கிற போனால வீடியோ எடுக்கிறோம் வீடியோ எடுத்து விடும் எங்களுக்கு பிடிக்கலேருந்து விறக்குள்ளையே பாஸ்வேர்டை மாற்றி உடைச்சாச்சு போ காசும் இல்லை அவருக்கு கேமு இல்லை கோல் பண்ண எங்களுக்கு தெரியும் இப்படி நாங்கள் கேம் வேண்ட போய் பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சி அதை திருட்டுத்தனமாக எடுத்து மறுபடியும் அதை வெள்ளை குறைச்சி ஒரு லட்ச ரூபா கேம் எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்று இப்படி ஒரு மாஃபியா இப்ப உலக பாப்பா மாதிரி தெரியா இந்த ஃபிரீஃபயர் பப்ஜி புள்ள அதுல பெரிய சூது நடக்குது லட்சக்கணக்கில் புள்ளைய விற்கிறதும் உழைக்கிறதும் வீட்டுக்கு காசு கலவு போற இவர் கேம வந்து போனும் இருபதாயிரம் தான் கேமும் ஒரு லட்சம் ரூபாய் அதை வேண்டி புள்ள விளையாடி உல மாரி கொஞ்ச நாள் கடவுளா கேம் அவன் திருடிட்டான் திரும்ப இப்படி ஒரு பைத்தியம் நடந்துகிட்டு இருக்கு அந்த கேமை வேண்டதும் விற்கிறதும் அதுல அடுத்த ஒன்று கொல்றதும் சுடுறதும் நேரம் போறதும் தொழுகை இல்லை உடுப்பு கழுவுறல்ல தலைவாறு ஊத்ததைக்கிற இல்ல வீட்டை வார ஆக்களோட கதைக்கிற இல்ல வீட்டுக்கு வார விசிட்டோட கதைக்கிறல்ல இப்படி இவருக்கு சோசியல் போபிய ஆக்களை கண்ட கை கால் கைகால் மனுஷனோட இல்லையே இவர் டிவைஸோட வாழ்ந்தார் மனுஷனோட வாழ்ந்தாதான மனுஷன் டிவைஸோட வாழ்றான் இவர் ரோபோ மனுஷனை கண்ட பயம் வீட்டுக்கு பின் பின்கலக தொடர்ந்து ஓடுறான்

பாப்பாவை தெரியா பெரியாப்பாவை தெரியா அம்மாப்பாவை தெரியா மாமி மௌத்தா எல்லாரும் குளரிக்கிட்டு மைய தடையிட்டிருக்கேன் அங்கு விளையாடிட்டு இது பரவாயில்ல நாங்க ஒரு மாணவர் நிகழ்ச்சி உண்டு போன வருஷம் ஓலவெல்லின பிள்ளைகளுக்கு மாணவர் நிகழ்ச்சி வச்சுட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பேச முடிய ஒரு ஆள் வீடியோ ஒன்று காட்டினார் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பிள்ளைகள் கேட்டுக்கிறி நிர்வாகத்தில் ஒரு ஆள் பின்னால் நின்று ஒரு வீடியோதான் கேட்டுக்கிருந்த ஒரு ஆள் நான் கேம் விளையாட்டத்தை பத்தி பேசுறேன் அவன் கேம் விளையாடிட்டு இருக்கேன் அந்த வீடியோவுல என்ற ஸ்பீச் போடுற கட்டத்தை வச்சிருக்கி நான் ஃப்ரீஃபையர் பப்ஜியை பத்தி பேசுறேன் போன் பாவனியை பத்தி பேசுறேன் அந்த நேரம் அவர் என்ற பயானையும் சேர்த்து அங்க ஒரு கூடி என்ற கைக்கு வீடியோ அப்படியே திருப்பி எடுக்கார் அவர் கேம் விளையாடிட்டு இருக்கார் எப்படி வேலை காடுகிட்டா இந்த அளவுக்கு சமுதாயம் பெய்து அப்ப இந்த ஃப்ரீஃபயர் பப்ஜி விளையாடு நமக்கு சோசியல் போபியாவை ஏற்படுத்தி இல்னஸ் சூசைட் பண்றாங்க செத்து போறாங்க காசு பணத்தை களவெடுக்கிறாங்க உம்மா பாப்பாவை எதுக்குறாங்க மனுஷனாவே வாழ மாட்டாங்க நம்மளவளோ கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு உருவாக்கின நம்முடைய பெற்றோர்களை தூக்கி எறிய ஒரு வேலை இந்த போன் கொண்டு வரது இல்லையா எவ்வளவுக்கு நம்ம கௌ கௌரவம் கொடுக்கணும் பாப்பாண்ட கையை கட்டி நின்ற மகன் பாப்பாண்ட மரியாதை கொடுத்த மகன் பாப்பா சொன்னா அப்படியே கேட்ட மகன் உம்மாண்டா சொல்லுங்க உம்மாண்டு கேட்கிறவன் கடைக்கு போயிட்டு வந்து இன்னும் வாரமானு ஓடின பிள்ளை எப்ப போனை கையில எடுத்தானோ பாப்பா கிட்ட என்ன ஆ பாப்பா பாப்பாக்கு பயமா கிடக்கு ஐயோ அடிச்சு போட்டுருவான் நாமளும் நோயாளி என்று அப்ப அந்த பிள்ளைகள் என்ன என்ன செஞ்சுக்கிட்டீங்க தயவு செஞ்சு நல்லா பாதுகாக்கணும் உங்கள்ட்ட இந்த போன் பழக்கம் இல்லாட்டி ஓகே இருந்தா அந்த போனை விட்டு வெளியில வந்துருங்க எப்படி வர்றது போனை அப்படியே தூக்கி வச்சுட்டு நீங்கள் வேற ஒரு விஷயத்துல நீங்க கவனத்தை செலுத்துகிற புக் வாசிங்க உங்களுக்கு ஒரு சீ வளர்த்துக்கோங்க நான் நல்லா படிக்கணும் ஒரு டிகிரி ஹோல்டர் ஆகணும் நான் ஒரு ஜப்புல ஜாயின் பண்ணணும் நான் இந்த அடைவு மட்டத்துக்கு வரணும் உங்களோட இலக்கு கற்பனை பண்ணுங்க அதுக்காக முயற்சிங்க இவ்வளவு முடியுமோ அவ்வளோ வாசிக்கிற பழக்கத்துக்கு வாசிக்காதீங்க இந்த ஸ்கிரீன் நமக்குற லைட் தான பத்து இதுல وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا